இயற்கையை அழிக்கக்கூடிய, மீனவர்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய, மீனவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய, கடலையே வாழ்வாதாரமாக நம்பி இருக்கக்கூடிய கடலோடிகளை, மீனவர்களை இந்த கடற்கரையிலிருந்தும் மீன்பிடித்தலிலிருந்தும் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக கொண்டு வரக்கூடிய நாசக்கார அழிவை ஏற்படுத்தக்கூடிய, கடலை அழிக்கக்கூடிய, மீனவர்களினுடைய உரிமையையும் சுதந்திரத்தையும் பறிக்கக்கூடிய இந்த அழிவு திட்டங்களை கைவிடக் கோரி ஆரோக்கியபுரம் என்கிற மீனவ கிராமத்தில் நாங்கள் இந்த கடல் முற்றுகை போராட்டத்தை, அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தை ஆணித்தரமாக நாங்கள் இந்த மத்திய மற்றும் மாநில அரசுகளினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த திட்டம் முற்றிலுமாக கைவிடப்பட வேண்டும். அப்படி கைவிடப்படுகிற போதுதான் எங்களுடைய மீனவர்களும் நாங்களும் இந்த கடலும் இந்த கடற்கரையை மணலை நம்பி இருக்கக்கூடிய நாங்களும் நிரந்தரமாக எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் சிறப்பாக எடுத்துச் செல்ல முடியும். இந்த திட்டம் கைவிடப்படுகிற வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். இது ஒட்டுமொத்த ஆரோக்கியபுரம் மக்களினுடைய குரலாக என்னுடைய குரல் இந்த மத்திய மாநில அரசுகளினுடைய செவிகளுக்கு எட்ட வேண்டும். எனவே இந்த போராட்டம் தொடர்ந்து எங்களுடைய ஒற்றுமையோடு எழுச்சியோடு இன்னும் இந்த போராட்டம் தொடரும். எப்பொழுது இந்த அழிவுக்கார நாசக்கார மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கக்கூடிய இந்த அழிவு திட்டம் கைவிடப்படுகிற வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். எங்களுடைய ஆரோக்கியபுரம் மண்ணும் மீனவர்களும் இணைந்து நின்று இதற்காக குரல் கொடுத்து எங்களுடைய உரிமையை மீட்டெடுப்போம். மீனவர்களினுடைய குரல் நிச்சயமாக அம்பலமேறி எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீனவர்களுக்கு இந்த திட்டத்தினால என்ன?
மீனவர்களுக்கு இந்த திட்டத்தினால் ஏற்கனவே கடலும் கடலில் இருக்கக்கூடிய மீனினங்களும் அழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த காற்றாலை திட்டம், ஆழ்கடலுக்குள் மணல் அகழ்வு திட்டம் போன்றவை நடைபெறுகிற போது அங்கிருக்கக்கூடிய மீனினங்கள் அழிந்து போகும். அந்த மீனினங்களை நம்பி இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். எனவே மீனவர்கள் இந்த திட்டத்தால், இந்த அழிவு திட்டத்தால், இந்த நாசக்கார திட்டத்தால் முழுவதுமாக பாதிக்கப்படுகிறார்கள்.
நீங்கள் ஏற்கனவே முதல்ல ஒரு போராட்டம் நடத்தும் போது வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. வழக்குக்காக நாங்கள் அஞ்சல.
அதாவது போராட்டம் என்று வந்துவிட்டால் நம்முடைய உரிமை, நம்முடைய உணர்வுகள் இணைந்து நிற்கிற போது வழக்குகள் வரத்தான் செய்யும். அந்த வழக்குகளை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. இது ஒன்றுபட்ட மக்களினுடைய ஒரு போராட்டமாக, எழுச்சியான ஒரு போராட்டமாக இருக்கிறது. எனவே அதை பற்றி பெரிதாக நாங்கள் கவலைப்பட போவதில்லை. இந்த நாசக்கார அழிவு திட்டத்தை கைவிடப்படுகிற வரை வழக்குகள் எத்தனை போட்டாலும் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை உறுதியாக நான் இந்த இடத்தில் பதிவு செய்கிறேன்.
அதாவது நீங்கள் முதலமைச்சர் ஏற்கனவே கடிதம் அனுப்பியிருக்கீங்க, மீன்வளத்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கீங்க.
நம்மளுடைய ரியாக்ஷன்
எங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய எல்லா ஒருங்கிணைத்து இதை முதல்வருடைய கவனத்திற்கு நாளிதழ்களில் பலமுறை தொடர்ந்து அன்பு நண்பர் சி குர்மனை சி பெர்லின் அவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த திட்டத்தினுடைய அழிவு பற்றி, மீனவர்கள் இதனால் பாதிக்கப்படுவது பற்றி நன்றாகவே தெரியும். அதை பற்றி தொடர்ந்து கண்டிப்பாக முதல்வர் அவர்களினுடைய கவனத்திற்கு இந்த திட்டம் கண்டிப்பாக சென்றிருக்கும். இந்த திட்டத்திற்கு எதிராக அவருடைய குரலையும் தருவார். இது எனவே அவருடைய உறுதியும் உறுதிப்பாட்டும் மீனவ மக்களோடு என்றும் உடனிருக்கும் என்கிற உறுதியையும் நாங்கள் உறுதிபட சொல்லிக் கொள்கிறோம்.
பேர்?
ஆரோக்கியபுரம் ஃபாதர் கிங்ஸ்லி ஷாஜு.